ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆல்டோ ஓல்டு டைப் இன்ஜின். இதில் வந்து வால்வ் அட்ஜஸ்ட்மெண்ட் பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த டைப் இன்ஜினில் வந்து நம்ம மேனுவலாகவே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து வைக்கலாம். இப்போ லேட்டஸ்ட்டாக வர கே சீரிஸ் இன்ஜினில் வந்து அப்படி வைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம ஹெட்டு கழட்டினா தான் அது வந்து சாத்தியமாகும். ஏன் அப்படின்னா லேட்டஸ்ட்டாக வரதுல வந்து காயின் டைப், அது வந்து பெர்மனண்ட் ஃபிக்ஸடாக அப்படியே கொடுத்துருவாங்க. அதில் வந்து நம்ம வால்வு வந்து மேனுவலாக அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த பழைய டைப் இன்ஜினில் ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு இன்ஜின் இது. வந்து ரொம்ப கே சீரிஸ் இன்ஜினை கம்பேர் பண்ணுறப்போ இந்த இன்ஜின் வந்து ரொம்ப நல்ல இன்ஜின். இதில் வந்து நம்மளுக்கு வால்வு நைஸ் நாய்ஸ் வருது, மிஸ்ஃபயர் ஆகுது, உங்களுக்கு ஜர்க்கிங் கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னா வந்து வால்வு கிளியரன்ஸ் வந்து சரியாக இல்லைனா தான் மேக்ஸிமம் கம்ப்ளைண்ட் வரும். இது வந்து அழகாக வந்து உங்களுக்கு இதுலேயே ஃபீலர் கேஜில் வந்து வச்சிடலாம். இந்த ஃபீலர் கேஜ் வந்து ஒவ்வொரு வண்டிகளுக்கும் ஒவ்வொரு அளவு வந்து மாறும். இந்த ஆல்டோவை பொறுத்த வரைக்கும் ஜீரோ பாயிண்ட் ஒன் த்ரீ எம்எம் வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் செவன். இது வந்து கூலிங் டயத்தில் உள்ளது. கூலிங் டயத்தில் தான் வால்வு வந்து கிளியரன்ஸ் வைக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அக்யூரேட்டாக வந்து இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, அந்த இதில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு வேலையே கிடையாது. இதில் வந்து கரெக்டான கூலிங் டயத்தில் கொடுத்துருங்க. ஏன் ஹீட் டயத்தில் வச்சோம் அப்படின்னா ஹீட்டில் தான் வந்து உங்களுக்கு மெட்டீரியல் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். அதனால் வந்து கூலிங் டயத்தில் வச்சா தான் உங்களுக்கு ஹீட் ஆகும்போது கரெக்டான ஸ்பெக்குக்கு வரும். அந்த உங்களுக்கு ஜர்க்கிங் கம்ப்ளைண்ட்டு, உங்களுக்கு அந்த மிஸ்ஃபயர் ஆகிற கம்ப்ளைண்ட்டு அது எதுவுமே வராது. ஓகேங்களா? இப்படி தான் வந்து வால்வு கிளியரன்ஸ் வந்து வைக்கணும்.